ரோஹிணி, இந்த மீனா என்ன நம்ம சொன்னா எதுவுமே கேட்க மாட்டேக்கா. ஒரு வாரத்துல நம்ம எல்லா உண்மையும் வீட்ல சொல்லணும்னு சொல்லிட்டு நம்மளே மிரட்டுறாளே. இவள ஏதாவது பண்ணி ஆகணும். இவள விட்டோம்னா இவளே எல்லாத்துக்கு முன்னாடியும் உண்மைய சொல்லிடுவா அப்படின்ட்டு ஒரு பக்கம் ரோஹிணி அவள ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு பிளான் போட்டுட்டு இருக்காங்க. அப்படி பிளான் போடும்போது அவங்களுக்கு யோசனை வருது. அதான் மீனா வண்டியில தானே சுத்திக்கிட்டு இருக்கா. அவளோட வண்டியில பிரேக் வயர கட் பண்ணி விட்டுட்டோம்னா, அப்பனா பிரேக் பிடிக்காம எங்கேயாவது ஆக்சிடென்ட் ஆகி செத்து போகட்டும் அப்படின்னு ரோஹிணி சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே மீனாவோட வண்டியோட பிரேக் வயரையும் ரோஹிணி கட் பண்ணி விட்டுறாங்க. மீனா ஒரு ஆர்டர் கொடுக்கறதுக்காக வண்டி எடுத்துட்டு போறாங்க. திடீர்னு பிரேக் பிடிக்காம எனக்கு பிடிக்காதனால மீனா என்னாச்சு திடீர்னு பிரேக் பிடிக்க மாட்டேங்குது என்ன செய்ய அப்படின்னு சொல்லிட்டு மீனா ஒரு மரத்துல போய் மோதிடுறாங்க. மோதினோடனே மீனாவுக்கு தலையில அடிபட்டது. மீனாக்கு அடிபட்டதும் பக்கத்துல உள்ளவங்கன்னா மீனாவை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்றாங்க. உடனே அவங்க ஃபோன் இருந்ததை பார்த்துட்டு முத்துக்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. முத்து பதறி அடிச்சு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி வந்துட்டு மீனாவை பார்க்குறாங்க. மீனாவுக்கு சின்ன காயம் தான் இருந்தாலும் முத்து ஏன் மீனா என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. என்னன்னு தெரியலங்க, பிரேக் திடீர்னு பிடிக்காம இப்படி ஆயிடுச்சுங்க அப்படின்னு மீனா சொல்றாங்க. வண்டி எடுக்கும்போது பிரேக் பிடிக்குதா இல்லையான்னு பார்க்க மாட்டியா மீனா? உனக்கு கொஞ்ச நேரத்துல என் உயிரே போயிடுச்சு தெரியுமா? மீனாவுக்கு ஒன்றும் ஆகலைன்னு சொல்லிட்டு ரோஹிணிக்கு தெரிஞ்சதும் ரோஹிணி கடுப்பாயிடுறாங்க. மீனாவுக்கு எதுவும் ஆகலையே அப்படின்ட்டு. இது சரி எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. அது எப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.